Welcome to Jazzy Aroma. Hello friends, இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிற recipe hotel style parotta salna. Parotta சால்னான்னு சொன்னாலே எல்லாருக்குமே நாக்கில் எச்சி ஊறும் இல்லையா? அந்த அளவுக்கு பரோட்டா சால்னானாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவுமே ஹோட்டல் ருசியில் வந்து வீட்டில் செய்கிறதுங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியானது கிடையாது. ஆனால் கண்டிப்பாக இந் நான் சொல்லிக் கொடுக்குற இந்த மெத்தடில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய அதே சுவையில் வந்து இந்த parotta salna இருக்கும். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதை பார்த்த உடனே நீங்களே வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுவீங்க, உண்மையிலே ரொம்ப அந்த கடையில் உள்ள அதே டேஸ்ட்லேயே கிடச்சிருக்குங்கிறத நீங்கள் நம்புவீங்க. கண்டிப்பாக அதை செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த Hotel style parotta salna எப்படி ஈஸியான மெத்தடில் செய்யலாங்கிறத பார்க்கலாம். சால்னாக்கு தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே நறுக்கி எடுத்து வச்சுட்டிங்கன்னா இருபது நிமிஷத்தில் இந்த சால்னா வந்து ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு கடாயை வைங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சம் ஜீரகம், சோம்பு, அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை, இது எல்லாமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அது வாசனை வர வரைக்கும் வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டுமே நீளமாக நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. அது கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இன் இப்போ போட்டிருக்க இந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக இந்த அளவுக்கு செவக்க வதங்கி வரணும். அதுக்கப்புறம் மீதி உள்ள வெங்காயத்தை சேர்த்துக்கணும். இதுக்கு நான் எடுத்திருக்க வெங்காயம் வந்து நாலு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கிறேன். அதை நீள நீளமாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் நாலு பச்சை மிளகாவை நீளமாக கீறி சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்துக்கு கொஞ்சம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் போல் மட்டும் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்க வெங்காயம் மட்டும் தான் பொன்னிறமாக வதங்கணும். அதுக்கப்புறம் இந்த வெங்காயம் வந்து பளபளன்னு வதங்கினா போதும். இப்போ நான் சேர்த்துருக்கிறது வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு சோடாப்பு சேர்த்துருக்கிறேன். சோடாப்பு சேர்க்கறது இதுக்கு ஆப்ஷனல் தான். ஆனால் இருந்தாலும் இந்த சோடாப்பு சேர்க்கும் போது தான் அந்த கடை சால்னாக்கு உண்டான அந்த டேஸ்ட்டும் வரும். அந்த வெங்காயமும் இருந்த இடம் தெரியாமல் நல்லா வதங்கி விட்டுரும். அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு பச்சை வாசனை போக நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரே தக்காளியை மட்டும் நல்லா நறுக்கி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு மூடியை வச்சு மூடிட்டு ஃப்ளேமை சிம் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டோம்னா இந்த அளவுக்கு வெ தக்காளி வந்து நல்லா வெங்காயத்தோட நல்லா குழஞ்சி வந்துடும். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கி வரணும். இதுக்கு ஒரு தக்காளிக்கு மேலே நம்ம சேர்க்க வேண்டாம், இல்லைனா வந்து தக்காளியோட புளிப்பு டேஸ்ட் வந்துடும். சால்னா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்காது அப்படின்னா. அதனால இந்த அளவுக்கு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு சால்னா நல்லா சுள்ளுன்னு காரமாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு ஸ்பூன்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துருக்க chicken curry வந்து நான் மொத்தமே நூறு கிராம்லேருந்து நூற்றி இருபது கிராம் அளவுக்கு தான் நான் சேர்த்துருப்பேன். ஏழு எட்டு பீஸ் மட்டும் எலும்போட சேர்ந்த கறி மட்டும் இதில் சேர்த்தா போதும். இதுக்கு வந்து சிக்கன் வந்து ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து ஒரு வாசத்துக்காக நம்ம சேர்க்கறது தான். அதனால் இந்த அளவுக்கு சிக்கனை சேர்த்துட்டு கொஞ்சம் புதினாவும் கொத்தமல்லியிலையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அந்த மசாலாவோட நல்லா வதக்கி விட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நல்லா சேர்க்கலாம். நம்ம சேர்த்துருக்க இந்த சிக்கன் கறிக்கு வந்து இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தோம்னா தான் சால்னா வந்து ரொம்ப தண்ணி சால்னாவாக டேஸ்ட்டாகவும் நல்லா வரும். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் நல்லா கொதி வரணும். இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிருக்க பாருங்கள். இதுக்கப்புறம் நல்லா தள தளன்னு நல்லா கொதிக்கணும். தள தளன்னு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறம் ஃப்ளேமை சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிட்டு மூடி வச்சிருங்க. சிக்கன் வந்து ஒரு நல்ல ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். சிக்கன் வேகிற டயத்தில் இந்த குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பல் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பும் சேர்த்துக்கோங்க. அதோட ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா மை போல் நல்லா பேஸ்ட் பதத்தில் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்மளுடைய சிக்கன் வெந்துட்டாங்கிறதையும் பார்த்துக்கலாம். பத்து பதினஞ்சு நிமிஷத்துல நம்மளோட சிக்கன் வந்து நல்லா வெந்திருக்கும். இப்போ வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூளும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வரணும். தேங்காவுடைய அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு கொதி விடணும். இதில் நான் சோடாப்பு ஏன் சேர்த்துருக்கேன்னா, நம்ம வந்து சோடாப்பு சேர்க்கும் போது நம்ம எவ்வளோ வெங்காயம் சேர்த்தாலும் நல்லா வதங்கி கொடுத்துரும். ஒரு மாதிரி வெங்காயம் சேர்த்ததே தெரியாத அளவுக்கு நல்லா சாஃப்டான டெக்ஸ்சர் கிடைக்கும். அதுக்காக தான் இதில் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். அதுக்கப்புறம் இது நல்லா தள தள நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் இதனுடைய சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்டு இந்த கடலை மாவு அரைச்சி விடுறது தான். கடலை மாவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு தண்ணியில் நல்லா கரைச்சி இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது சேர்த்து கலந்து விட்டுருங்க. கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிற புதினா கொத்தமல்லி இதோட சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி விட்டோம்னாலே சூப்பரான நம்மளுடைய சால்னா குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இதுக்கு வந்து லாஸ்ட்டு தாளிப்பும் ரொம்ப முக்கியம். இந்த தாளிப்பில் தான் அதனுடைய மனமே இருக்குது. அதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கரண்டியை வச்சுட்டு அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூளும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலாவும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் சூடாக அந்த எண்ணெயை வந்து அப்படியே குழம்புல எடுத்து ஊற்றினோன்னா சூப்பரான மணக்க மணக்க Hotel style salna வந்து ரெடி ஆயிரும்.
உங்கள் வீட்டில் நீங்களும் இதே மாதிரியான parotta salna செஞ்சுட்டு பரோட்டா வாங்கி பிச்சு போட்டுட்டு அதில் குழம்பு ஊற்றி ஊற வச்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். ஹோட்டல் ஸ்டைலில் அதே சால்னா ருசி உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கும் வரை பாய் அண்ட் thank you.